இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித ஆரோக்கிய அன்னையுடைய அன்பு பக்தர்களே, ஒரு நாள் இரவு பொழுது, அந்த பொழுதிலே ஒரு 5 வயது சிறுவன் தன் தந்தையிடம் செல்கிறான். சென்று அன்றைய நாள் முழுவதும் செய்த குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் தன்னுடைய அப்பாட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான். ஒன்று ஒன்றா சொல்லி முடித்த பிறகு முழங்கால் படியிட்டு அப்பாவுடைய கையை பிடிச்சிக்கிட்டு, ஆண்டவரே, என் அப்பாவை போல என்னை மாற்றியருளும், அவரை போல நல்ல சிந்தனை உள்ள ஒரு மனிதனாக, நேர்மை உள்ள ஒரு மனிதனாக, வலிமை உள்ள ஒரு மனிதராக என்னை மாற்றி அருளும் என்று சொல்லி அப்பாவுடைய கையை பிடிச்சிட்டு வேண்டிட்டு அவன் போயிடுறான். இதை கேட்டுக்கிட்டு இருந்த அவங்க அப்பாவுக்கு தன் மனதுக்குள்ளாகவே ஒரு நெருடல், நம்மள்ட்ட இல்லாத நல்ல பண்புகளை பையன் சொல்லிட்டானே, தனக்குள்ளாகவே மனம் வருத்தப்படுகிறார். இரவு பொழுது பெட்டுக்கு போகிறாங்க, பையன் தூங்குறான். இதை பார்த்துக்கிட்டு இருந்த அப்பா அந்த பெட்டுக்கு அருகில் அவர் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். கடவுளே, இன்று நான் முழுவதும் செய்த எல்லா குற்றங்களுக்காக நான் மனம் வருந்துகிறேன், மன்னிப்புக்கிறேன்னு சொல்லிட்டு என்னுடைய இந்த குழந்தையைப் போல என்னை மாற்றி அருளும், அவனைப் போல நல்ல ஜெபிக்கக்கூடிய நல்ல மனதை எனக்கு தாங்க, மற்றவங்க உதவி செய்யக்கூடிய நல்ல மனப்பான்மையை கொடுங்க, மற்றவர் மன்னிக்கக்கூடிய நல்ல தன்மையை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி ஆண்டவரிடம் அவர் மன்றாடினார். உம்மால் எல்லாம் கூடும், என்னையும் மாற்றி அருளும் என்று சொல்லி அவர் ஜெபித்து விட்டு உறங்கினார் என்று ஒரு கதை இருக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், சிறு பிள்ளைகளைப் போல நீங்கள் மாறாவிடில் விண்ணரசுக்குள் நீங்கள் புக முடியாது என்று சொல்கிறார். விவிலிய அறிஞர்கள் இந்த சிறு பிள்ளை என்பதற்கு பல்வேறு அர்த்தங்களை சொல்கிறார்கள். இயேசு ஏன் இந்த சிறு பிள்ளை என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார் என்று. சிறு பிள்ளையை பற்றி யோசிச்சோம்னா, யூத சமுதாயத்தில் முதல் கால நூற்றாண்டில் என்ன ஒரு பழக்கம் இருந்தது என்றால், சிறு பிள்ளைங்க ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டாங்க. அவர்களை எப்படி நினைத்தார்கள்? ஒரு பொருட்களைப் போல நினைக்க ஆரம்பித்தார்கள். அதுதான் அவங்களுடைய தன்மையாக இருந்தது. அப்போ விவிலிய அறிஞர்கள் இந்த சிறு பிள்ளைகள் யாராருக்கெல்லாம் ஒப்பிடுறாங்கன்னா, குழந்தைகள், பெண்கள், ஆதரவற்றவர்கள், கைம்பெண்கள், நோய்வாய்ப்பட்டவர், வியாதிக்காரர்கள், பாவிகள், இவங்களெல்லாம் சிறு பிள்ளைகள் என்று விவிலிய அறிஞர்கள் சொல்கிறார்கள். இவங்கெல்லாம் ஏன் சிறு பிள்ளைகளா? இவங்க சமுதாயத்தில் எதையும் மதிக்க மாட்டாங்க, அவங்கள ஒரு பொருட்டாக அவர்களையும் நினைத்து கொள்ள மாட்டார்கள். ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இயேசு பேசிக்கிட்டு இருப்பார், மக்களுக்கு போதித்து கொண்டு இருக்கும்போது பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, பெற்றோர்கள் சிறு பிள்ளைங்களை ஆண்டவர்கிட்ட கொண்டு போது சீடர்களுக்கே அந்த உணர்வு கிடையாது. சீடர்கள் என்ன சொல்லுவாங்க, பேதுரு என்ன சொல்லுவார், இந்த சிறு பிள்ளைகளை ஆண்டவர்கிட்ட கொண்டு வராதீங்க, அப்படி தடுத்து நிறுத்துவாங்க, விரட்டி விடுவாங்க. ஏன் கொண்டு வரீங்க, ஏன் போதகரை நீங்கள் தொந்தரவு செய்தீர்கள், கொண்டு போங்க அப்படி சொல்லும்போது ஆண்டவர் சொல்லுவார், சிறு பிள்ளைகளை தடுக்காதீர்கள், என்னிடம் வரவிடுங்கள் என்று சொல்லுவார். ஒரு இரண்டாவது எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இயேசு முதல்ல உயிர் தெழுந்த பிறகு மகதல மரியாவுக்கு தான் காட்சி கொடுப்பார், ஒரு பெண்ணிற்கு காட்சி கொடுப்பார் என்று பார்க்கிறோம். அந்த பெண் போய் சொல்லுவாங்க, ஆண்டவரை நாங்கள் கண்டோம் அப்படின்னு சொல்லுகிற பொழுது யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன் நம்ப மாட்டாங்க? ஒரு பெண் சொன்னால் அந்த உலகத்தில் நம்பவே மாட்டாங்க. பெண்ணுக்கு அந்த அளவுக்கு ஒரு மதிப்போ மரியாதையோ கிடையாது. அதில் ஒரு பெண் சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அதுபோல் பல்வேறு கால சூழ்நிலைகளில் பல்வேறு நிலைகளில் இவங்களெல்லாம் ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். ஒரு ஏழையாக ஒரு மனுஷன் இருக்காருன்னா யூத சமுதாயத்தை என்ன நினைப்பாங்க, இவன் கடவுளால் சபிக்கப்பட்டவன், அதனால தான் இவன் ஏழையாக இருக்கான், அவனுக்கு எந்த ஒரு வருமானம் கிடையாது, அவனுக்கு சொத்து பத்து கிடையாது, கடவுளால் இவன் சபிக்கப்பட்டவன் என்று சொன்னார்கள். ஒருவன் நோய்வாய்ப்பட்டிருந்தால் என்ன நினைச்சாங்க, கடவுளுடைய அவன் பாவம் அதிகமாக செய்திருக்கான், கடவுளுடைய மன்னிப்பை பெற அவன் தகுதியற்றவன் என்று சொல்லி பல்வேறு முறையில இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, எளியோருக்காக இருந்த கடவுளை அவர்கள் ஓரங்கட்டி வைத்தார். எல்லா மக்களையும் ஓரங்கட்டி வைத்தாங்க. யார்ட்டையும் அவங்களுக்கு வந்து எல்லா விதமான சலுகையும் கொடுத்தது கிடையாது. ஆனால் இயேசு ஆண்டவர் வந்த பிறகுதான் இந்த மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, எந்த உரிமையும் இல்லாத மக்களுக்காக தன்னையே அர்ப்பணிக்க ஆரம்பித்தார். அவர்களுக்காக எல்லாவற்றையும் கொடுக்க ஆரம்பித்தார். எளியோரின் கடவுளாக அவர் வாழ ஆரம்பித்தார் என்று பார்க்கிறோம். யாரெல்லாம் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டார்களோ அவர்களோடு அவர்கள் பழகினார். வரித்தண்டோரெல்லாம் மதிக்க மாட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போனார், சாப்பிட்டார், பாவிகளோடு பேசினார். அதுதான் கடவுளுடைய இயல்பாக இருந்தது, இயேசுடைய இயல்பாக இருந்தது. எளியோரின் கடவுள் அவர். மாட மாடிகளில் இருப்பவங்க, அதிகாரம் படைத்தவர்கள் உங்க கடவுள் கிடையாது. மாறாக எளிய உள்ளத்தோர், யாரெல்லாம் தன்னையே தாழ்த்தி கொள்கிறார் அவர்களுடைய கடவுளாக இயேசு ஆண்டவர் இருக்கிறார். இயேசு சொல்கிறார், இந்த சின்னஞ்சிறியோரை என் பெயரால் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் என்னையே நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்ற அந்த இறை வார்த்தையை கொள்கிறார். ஏன் இயேசு ஆண்டவர் சொல்லணும், இந்த சின்னஞ்சிறியை நீ ஏற்றுக்கிட்டீங்கன்னா என்னையே ஏற்றுக்கிட்டு மாறி அப்படின்னு சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், இந்த ஏழை எளியோர்களுக்கு யாரும் கிடையாது. அவரை யாரை நம்பியிருப்பார்கள்? கடவுளை மட்டுமே நம்பியிருப்பார்கள். கடவுள் தான் எங்களுக்கு எல்லாம் என்று அவர்கள் நம்பியிருப்பார்கள். ஆனால் பதவியில் உள்ளவர்கள், பட்டத்தில் உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் தன்னுடைய பதவியையும் பணத்தையும் நினைத்து கொண்டு அவர்கள் மீது நம்பிக்கை வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் ஏழைகளுக்கு எந்த ஒரு நம்பிக்கை இருக்காது. கடவுள் மட்டும்தான் எங்களுக்கு எல்லாம் என்று நம்பி இருப்பதனால்தான் ஆண்டவர் சொல்றார், அவர்களுடைய கடவுளாக நான் இருக்கிறேன், அவர்கள் சார்பாக நான் இருக்கிறேன். அவருக்கு எதிராக செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் இறைவன் பதில் கொடுக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம்.
மோசே தன்னுடைய இஸ்ரேல் மக்களை அழைத்து கொண்டு செல்கிறார். அப்பொழுது இறைவன் சொல்கிற வார்த்தை, வலிமை பெறு, துணிவு கொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே, ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு முன்பாக செல்கிறேன். இந்த இறை வார்த்தையை இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கிறார். காரணம் என்ன? ஏன் இஸ்ரேல் மக்களுக்கு முன்பாக அவர் செல்கிறார், ஏன் இஸ்ரேல் மக்களுக்கு சார்பாக இருக்கிறார் என்பது காரணம் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த இஸ்ரேல் மக்கள் எகிப்தில் இருந்த பொழுது அடிமைகளாக ஒடுக்கப்பட்டவருக்காக எந்த ஒரு உரிமையுமே இல்லை. அவங்களுக்கு சரியாக உணவு கூட கிடைக்காது. தன்னுடைய சாதாரண உரிமைகளை பெற்று வாழ முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்தபோதுதான் ஆண்டவர் அவர்களை விடுதலை செய்ய மோசேயின் வழியாக அனுப்புகிறார். விடுதலை பயணம் புத்தகம் அதிகாரம் 3 இறைவசனம் 7 வாசிக்கிறோம். எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன். ஆண்டவர் சொல்றாரு, அந்த இஸ்ரேல் மக்கள் பட்ட துன்பத்தை என் கண்களால் கண்டேன், அவர்களை நான் விடுதலை செய்து கொண்டு வருவேன். அப்படி மோசேயின் வழியாக அவர்களை விடுதலை செய்து கொண்டு வருகிறார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் படுற கஷ்டம் எவ்வளோ நமக்கே தெரியும். வாழ்க்கையில் பல்வேறு கஷ்டங்கள், கவலைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறோம். இந்த ஆலயத்தில் அவ்வளோ பேர் அமர்ந்திருக்கிறீங்க. உங்களுக்கு உள்ளத்தில் பல்வேறு கஷ்டங்கள் இருக்கிறது. அன்னையின் வழியாக உங்கள் கண்ணீரை ஆண்டவரிடம் நீங்கள் ஒப்படைக்கிறீர்கள். கண்டிப்பாக இறைவன் உங்கள் கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறார். உங்கள் கண்ணீரை ஆண்டவர் சேகரித்து வைக்கிறார். உங்கள் துன்பங்களை அவர் எண்ணிக்கைப்படுத்தி என்னென்ன துன்பங்கள் நாம் படுறோம் எல்லாத்தையும் எண்ணிக்கையில் வைத்திருக்கிறார். அன்புக்குரிய திருப்பாடல் புத்தகம் அதிகாரம் 56 இறைவசனம் 8 சொல்கிறது, என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், என்னென்ன துன்பத்தை அனுபவிக்கிறோம் என்பதை ஆண்டவர் அறிவார். உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளேன். ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை எங்கே வைக்கிறாரு? தோற்பையில சேர்த்து வைக்கிறார். ஒவ்வொரு துளியையும் ஆண்டவர் சேர்த்து வைக்கிறார். காரணம் என்ன? உங்களுடைய ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஆண்டவர் பதில் கொடுப்பார். கண்ணீரை சேர்த்து வைப்பதற்கு ஏதோ தேவையில்லாத விஷயம் கிடையாது. மாறாக நம்முடைய கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பவராக இருக்கிறார். கவலைப்படாதீங்க. எங்கெல்லாம் கண்ணீர் வெடித்து அழுதார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். அண்ணாவினுடைய கண்ணீருக்கு பதில் சாமுவேல் பிறந்தார். அந்த அம்மாவுக்கு கைம்பெண்ணாக அந்த அம்மா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த பொழுது அண்ணா கண்ணீரோடு ஆண்டவர் கண்ணீர் வெடித்த பொழுது சாமுவேல் இறைவாக்கினர் பிறந்தார். மரியாவுக்கும் மார்த்தாளுடைய கண்ணீருக்கு பதிலாக லாசரை ஆண்டவர் உயிர்ப்பிக்கச் செய்தார். நயினுடைய விதவினுடைய கண்ணீருக்கு காரணம் பதிலாக தன்னுடைய அந்த மகனை உயிர்ப்பிக்க செய்தார். அப்ப கண்ணீருக்கு அந்த அளவுக்கு அவனுடைய ஆசீர்வாதத்தை பெற வழி இருக்கிறது. எனவே நாம் கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு மன்றாட்டுகளையும் இறைவன் ஏற்கிறார், நமக்கு பதில் கொடுப்பவராக இருக்கிறார். அன்புக்குரியவர்கள், ஒருபோதும் மறந்து விடாதீர்கள்.
இப்போ இந்த ஏழை எளியோருக்கு ஆண்டவர் சார்பாக இருக்கிறார், ஏழையோரின் கடவுளாக இருக்கிறார். ஏழைக்கு செய்ததெல்லாம் நீங்கள் எனக்கே செய்தீர்கள் என்று சொல்கிறார். அப்ப இந்த ஏழைகளுக்கு நாம் உதவுகிற பொழுது ஆண்டவர் நமக்கும் உதவுகிறார். நாம் வாழ்கிற மத்தியில் எவ்வளோ ஏழைகளை பார்க்கிறோம், எவ்வளோ கைம்பெண்களை பார்க்கிறோம், கைவிடப்பட்டவர்களை பார்க்கிறோம். அவர்களுக்கு நாம் செய்கிற ஒவ்வொரு உதவிகளும் நாம் யாருக்கு செய்கிறோம்? கடவுளுக்கே செய்கிறோம். அதை எப்போதும் நம்ம மறந்துடக்கூடாது. நீதிமொழிகள் புத்தகம் அதிகாரம் 19 இறைவசனம் 17 சொல்கிறது, ஏழைகளுக்கு இறங்கி உதவி செய்கிறவன் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறான். நாம் ஏழைகளுக்கு செய்கிற ஒவ்வொரு நல்ல காரியங்களை ஆண்டவர் சேகரித்து வைத்துக் கொள்கிறார். நம்ம என்னென்ன செய்கிறோம் என்பது நம்மளோட அக்கௌண்ட்ல ஆண்டவர் எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால நீங்கள் நாம் செய்கிற ஒவ்வொரு உதவிக்கும் கைமாறு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நம்ம எப்போதும் நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. ஏழைகளுக்கு தாராள உள்ளத்தோடு நீங்கள் கடன் கொடுங்கள், உதவி செய்யுங்கள். அது கடவுளுக்கே நாம் செய்கிற ஒரு நல்ல காரியம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. பேதுரு ஆண்டவர்கிட்ட வந்து கேட்கிற பொழுது, ஆண்டவரே உமக்காக நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேனே, என்னுடைய வேலை, என்னுடைய படகு, என்னுடைய மனைவி, என்னுடைய உற்றார் உறவினர்கள், உறவுகள் அனைத்தையுமே உமக்காக நான் விட்டு விட்டு வந்து விட்டேனே, எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வியை கேட்கிற பொழுது ஆண்டவர் சொல்வார், எனக்காக நீ எதெல்லாம் விட்டு விட்டாயோ உனக்கு நான் எத்தனை மடங்கு திருப்பி தருவேன்? 100 மடங்காக உனக்கு நான் திருப்பி தருவேன் என்று சொல்கிறார். கடவுளுக்காக நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் ஆண்டவர் கைமாறு தருவார். அந்த கைமாறு என்ன என்பதுதான் கேள்வி. அந்த கைமாறு எதுவும் கிடையாது. விண்ணரசில் நமக்கும் இடம் உண்டு. அந்த கைமாறு வேறு எதுவும் கிடையாது, அது நிலை வாழ்வு. அந்த கைமாறு தான் விண்ணரசில் நமக்கும் உண்டு. நம்மையே நாம் தாழ்த்தி வாழ்கிற பொழுது, ஏழையோருக்காக வாழ்கிற பொழுது, இறைவனுக்காக இறைவன் நம் சார்பாக இருக்கிறார். ஏழையோரின் கடவுளாக இருக்கிற இறைவன் நம் சார்பாகவும் இருப்பார். தன்னையே நாம் தாழ்த்தி கொள்வோம். இறைவன் முன்பாக நாம் வருகிற பொழுது நம்மையே தாழ்த்திட்டு வருவோம். அதான் அன்னைக்கு நற்செய்தி வாசிக்கிறோம். ஆரோக்கிய தாயுடைய அன்பு பிள்ளைகளே, அன்னையினுடைய எடுத்துக்காட்டு நமக்கு பல்வேறு விதத்திலே சொல்லுகிறது. வானதூதர் சொல்லுகிற பொழுது, இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி இறைவனுடைய வார்த்தையை தன்னையே தாழ்த்தி கொண்டு ஏற்றுக்கொண்டார். இறைவன் முன்பாக ஒரு அடிமை போல, ஆண்டவரே நீர் என்னுடைய எஜமானன், நான் உமக்கு அடிமை போல இருக்கிறேன். அடிமையோட வேலை என்ன? கடவுள் என்ன சொல்கிறாரோ அதை செய்வதுதான் ஒரு அடிமையுடைய வேலை. அந்த அடிமையின் தாழ்நிலையை ஏற்று அன்னை மரியாள் செய்தது போல நாமும் நம்மையே தாழ்த்தி கொள்வோம். இறைவன் நம்மையும் நம் குடும்பங்களையும் எல்லாரும் ஆசீர்வதிப்பார். நல்லதொரு உள்ளத்தோடு, எளிய உள்ளத்தோடு நம் ஆலயத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற பொழுது இறைவன் ஏழையூரின் கடவுளாக இறைவன் நம் கடவுளாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். திருப்பலியில் மன்றாடி ஜெபிப்போம். இறைவா, நான் செய்கிற எல்லா காரியங்களிலும் குறிப்பாக ஏழை எளியோருக்கு செய்கிற நல்ல காரியங்களை நிறைவாக ஆசீர்வதித்து அவங்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்தையும் செய்திட எனக்கு வரம் தருள திருப்பலியிலே மன்றாடி நாம் ஜெபிப்போம். ஆமென்.